இதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு நம்ம மூஞ்சி எது படனாலும் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு.
இப்போலாம் யாருமே வரதில்லை பொழுது உள்ள. தேனா
ஆ
அது பாரு கரெக்டாக அந்த பாயிண்டில்.
மேலையா?
ஆமாம், மேலே தான் சின்ன தேன் தான். இதுக்குள்ளே போகிறது தான் கொஞ்சம் ரிஸ்க்கு போல். வா, கையாலே உடச்சிடலாம். இதோ இருக்கு பாரு, இதோ இருக்கு பாரு, வா.
ஈஸியாக இருக்கா?
ஈஸியாக இருக்கான்லாம் சொல்ல மாட்டேன், பட் இதோ இருக்கு பாரு தேன். ம்,
இது சின்னதாக இருக்குல்லையா இது?
சின்ன தேனாக இருந்தால் பெரிய தேனாக இருந்தா கொம்பு வேணாம்னு நினைக்கிறேன். கொம்பு கொம்பு வச்சுக்கிட்டு.
ஆ சரி. ஏ அது மேலே பார்த்து காலை பார்த்தா இடையா
ம், என்ன முள்ளுன்னு தெரியலையே.
கொம்பு வேணுமாண்ணா?
கொம்பு கூட முன்னாடி முள் தடுக்குது.
அதுதான் நான் அப்பயே சொன்னேன். நல்லா கிளியர்.
காட்டு வீடியோ பக்கத்தில் வச்சு எடுத்துறேன் அப்படியே. கையிலலாம் முள் தெரியுதா?
நல்லா தடுக்குது.
எல்லாம் தடுக்குதா?
அதுக்கு என்னோட வச்சு
இந்த ஆங்கிளில் போனால் மட்டும் தான் கரெக்டாக தெரியுதுன்னா எல்லாம் தடுக்குது. ம்,
இன்னொன்று வேறு எங்கேயும்
ஓகே டன். இந்தா.
முள்ளே கட்டியிருக்கு,
ம், சுத்தம் இல்லை.
சுருட்ட முடியலையா?
ம்,
ஐயோ உடச்சா கூட வராதாடா அவ்வளோ சீக்கிரத்தில்.
ஓகே ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஐயோ கொட்டை போதாடி, கடிச்சிரு கிடிச்சிட போதும். ஐயோ ஐயோ உளி கொட்டா.
இரு இரு
ஏய் எடுத்துடுறா.
எடுத்துலாம்.
சட்டையை வேணா கட்டி தரேன், மூஞ்சில போட்டுக்கிறியா? ஏய் உள்ள வந்துடுடா. ஏய் தின்னுருடா தின்னுருடா, செம்ம தின்னுருடா.
இல்லை இல்லை,
உடச்சிட்டியா?
உடச்சிட்டேன் உடச்சிட்டேன்.
நான் வேணா எடுக்குவா போயிட்டே.
எடுக்கிறாரு.
பார்த்து பார்த்து. காய்ஸ் இவன் தான் என் தம்பி.
ஜெயிலர் படத்துலேருந்து வந்து தேன் அழிச்சிட்டு இருக்கேன். ஆமாம்,
ஏய் என்ன முடியலையா? வரவா?
இல்லை இல்லை, எடுக்கிறேன். கையெல்லாம் முள்ளு
ஓ இங்கே பாருங்க பாருங்க, உங்களெல்லாம் குத்திச்சு. பொறுமையா பொறுமையாடு.
டேமேஜ் ஆகுது. ஐயோ,
டேமேஜ் ஆகுதா? Damage no damage. ஏய் கீழே ஊற்றிக்கு போறா, வேஸ்ட்டாக பண்ணா.
வேற எங்கேயோ பிடிச்சிட்டு இருக்குது.
அது கொடி போகுது இல்லை. ஏய் கீழே ஊத்துதுடா, சிந்துதுடா, போச்சுடா. ஓ ஏய் தேனை கீழே சிந்துதுடா.
தேன் இல்லை.
ஏய் தேன் தானே சிந்துதுடா, அவரா. ஆடா போடா. ஐயோ பாத்திரம் கூட எடுத்துட்டு வர்றடா. கவர் எடுத்துட்டு வந்தியாண்ணா?
ம்,
ஓகே நல்லதா போச்சு. பார்த்து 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 அந்த ஏடு கூட விட்டுரு.
இந்தா அப்படி இப்படி இப்படி.
ஐயோ அம்மா ஃபோன் பண்ணுறாங்களே. காய்ஸ் இதுதான் தேனுக்கு அடியில் இருக்கும்ல அந்த ஏடு, பாருங்க. இதுதான் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு தேன் கிடச்சாச்சு.
ஐடு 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 கெட்ட போயிடலாம். தேன் கீழே ட்ராப் ஆகிட்டு இருக்கு.
பாருங்க ஃப்ரெஷ்ஷான தேன்.
பயங்கரமாக பயங்கரமாக இருக்குல்ல, நல்லா கலர்ஃபுல்லாக.
இங்கே பாருங்க, இதுதான் ஃப்ரெஷ்ஷான தேன்.
தேனி பக்கத்தில் இருக்கு.
பாருங்க. சொன்ன மாதிரி ஆமாம் சொன்னா மாட்டீங்க.
தேனியும் பக்கத்தில் இருக்கு.
தேனியும் நல்லா பாருங்க, பக்கத்துலேயே இருக்குது.
சே, லைட்டாக கொஞ்சம் ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக விழுந்துச்சு.
நாங்கள் திருடிட்டோம். தேன் வேறு கீழே வேறு கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு, உடஞ்சிடுச்சு.
என்ன வந்து கவர் என் பாக்கெட்டில் இருக்குது, இருந்தானே தரேன்.
தேன் வேறு லீக் ஆகுது. ஐயோ தேனை ஒண்டியாக சாப்பிட்றான். ஐயோ சிந்து சிந்து வேஸ்ட்டாக போகுது.
நீ எது வச்சு குடி.
ம் ஓகே வெற்றி.
ம்,
வெற்றிகரமாக ஒரு தேனை அழிச்சிட்டோம். நடுவில் வர எங்கள் அம்மா வேறு சும்மா சும்மா ஃபோன் பண்ணிக்கிறாங்க.
நீ செல்லு இல்லையா?
நான் எடுத்துகிட்டு வந்தேன், நான் தான் பாப்பாட்ட எடுத்துகிட்டு வந்தேனே.
ஓ, தேன் ஆயிடுச்சு. அப்புறம் எதுக்கு இவங்க வந்துடுறாங்க? நம்ம தேன் ஆயிடுச்சதுக்கப்புறம் தேனுக்கு வந்து கண்ணு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து தேன் டக்குன்னு நம்மளை கொட்டாது. அதெல்லாம் வந்து பழைய காலத்தில் சொன்னது, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறோம்.
ஓ வெற்றி வெற்றி.
தேனி வந்து ரொம்ப
இதையும் அதுலேயே வச்சிடலாம்ல. இதை பாருங்க, இவர் ஒரு வீடை தேடிங்கிறாரு.
இல்லை இல்லை அது வேணாம்.
அங்கே பாருங்க, தேனிலாம் பறந்துட்டுருக்கு.
முள்ளு செடின்றனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல.
ஏய், இதுவே இது இந்த முள்ளாக இருந்தனா ஈஸியாக உடச்சிட்டு இருக்கலாம்டா.
ஆ கொடி முள்ளாக இருக்குது, மேலே ஃபுல்லாக முள்ளாக இருக்குது.
இது கொடி முள்ளா இருக்கு. நீ நீ அழுத்துறதுலேயே பாதி எல்லாம் லீக் ஆகிடுதுடா. நீ அழுத்தாதடா அதை.
வயிற்றுல வயிற்றுல உடச்சி எடுக்கிறேன் கரெக்டாக.
அப்புறம் எது வரைக்கும் வந்துருச்சு பாரு. நெய் நெய் எடுத்துட்டு வா. நெய் நெய்.
ஆக்சுவலாக இதுதான் நெய். நெய் அழுத்தும் போதே பாருங்கள் எவ்வளோ வந்துச்சுன்ட்டு. நல்லாயிருக்கும், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நீ சாப்பிட்டு பாரு.
ஓகே, தம்பி சாப்பிட்டாப்புல, நம்ம அப்புறமா சாப்பிடுவோம் போயிட்டு. அங்கே ஒரு மேடம் ஒருத்தவங்க வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க.
நெக்ஸ்ட் இதை பேக் பண்ணிட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு தேனை தேட போயிட்டுருக்கோம். தொடர்ந்து இணைந்திடுங்கள். ம் உண்டு. வா வா அந்த பக்கம் வா. ஏதோ முடியல மறையுது. ஹாய் காய்ஸ், வெற்றிகரமாக நாங்கள் தேன் அழிச்சிட்டு வந்துட்டோம்.
எஸ்,
இதான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த தேன். இங்கே போய் சாப்பிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம். உங்களுக்கு தேன் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தேன் அவங்க.
மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you, bye bye.
ம்
Hi guys, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்க அப்படின்னா அடர்ந்த காடு, காட்டுக்குள்ளே தேனை தேடு, இதான் இன்றைக்கான டாபிக். ஸோ இன்றைக்கி நாங்கள் தேனை தேடி வந்திருக்கோம். நம்ம நிறைய தேனை ஹண்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறான், அந்த அளவுலாம் தேனெல்லாம் இருக்காது. இதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம மூஞ்சி எது தரனால ஒர்க் அவுட் ஆகாதுன்னு.
இப்போலாம் யாருமே வரதில்லை பொழுது இல்லை. தேனா
ஆ,
அதோ பாரு, கரெக்டாக அந்த பாயிண்டில்.
மேலையா?
ஆமாம், மேலே தான் சின்ன தேன் தான். இதுக்குள்ளே போகிறது தான் கொஞ்சம் ரிஸ்க்கு போல். வா, கையாலே உடச்சிடலாம். இதோ இருக்கு பாரு, இதோ இருக்கு பாரு, வா.
ஈஸியாக இருக்கா?
ஈஸியாக இருக்கான்லாம் சொல்ல மாட்டேன், பட் இதோ இருக்கு பாரு தேன். ம்
இது சின்னதாக இருக்குல்லையா இது?
சின்ன தேனாக இருந்தால் பெரிய தேனாக இருந்தா கொம்பு வேணாம்னு நினைக்கிறேன். நீ கொம்பு வச்சுருக்காரு.
ஆ சரி. ஏய், அது மேலே பார்த்து காலை பார்த்தா இடையா
ம் என்ன முள்ளுமே தெரியலையே.
கொம்பு வேணுமாண்ணா?
கொம்பு கூட முன்னாடி முள் தடுக்குது.
அதுதான் நான் பேச சொன்னேன். நல்லா கிளியர்.
காட்டு, வீடியோ பக்கத்தில் வச்சு எடுத்துறேன். அப்படியே கையிலலாம் செத்தா இலை தடுக்குதா? இந்த ஆங்கிளில் போனால் மட்டும் தான் கரெக்டாக தெரியுதுன்னா இலை தடுக்குது. என்ன
இன்னொன்று வேறு எங்கேயும்
ஓகே டன். இந்தா.
முள்ளே கட்டியிருக்கு,
ம் சுத்தம் இல்லை.
சுருட்ட முடியலையா?
ம்
ஐயோ உடச்சா கூட வராதாடா அவ்வளோ சீக்கிரத்தில். ஓகே ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஐயோ கொட்டை போதாடி, கடிச்சிரு கிடிச்சிட போதுமா. ஐயோ ஐயோ உளி கொட்டா.
இரு இரு
ஏய் எடுத்துடுறா.
எடுத்துலாம்.
சட்டையை வேணா கட்டி தரேன், மூஞ்சில போட்டுக்கிறியா? ஏய் உள்ள வந்துடுடா. ஏய் தின்னுருடா தின்னுருடா, செம்ம தின்னுருடா.
இல்லை இல்லை
உடச்சிட்டியா?
உடச்சிட்டேன் உடச்சிட்டேன்.
நான் வேணா எடுக்குவா போயிட்டே.
எடுக்கிறாரு.
பார்த்து பார்த்து. காய்ஸ், இவன் தான் என் தம்பி.
ஜெயிலர் படத்துலேருந்து வந்து தேனை அடிச்சிட்டு இருக்கேன். அப்பா
ஏய் என்ன முடியலையா? வரவா?
இல்லை இல்லை எடுக்கிறேன். கையெல்லாம் முள்ளு
ஓ இங்கே பாருங்க பாருங்க, உள்ளெல்லாம் ஊற்றிச்சு. பொறுமையா பொறுமையா விடு.
டேமேஜ் ஆகுது. ஐயோ
டேமேஜ் ஆகுதா? Damage no damage. ஏய் கீழே ஊற்றிக்கு போறா, வேஸ்ட்டாக பண்ணா.
வேற எங்கேயோ பிடிச்சிட்டு இருக்குது.
அது கொடி போகுது இல்லை. ஏய் கீழே ஊத்துறா, சிந்துதுரா, போச்சுடா. ஓ ஏய் தேனை கீழே சிந்துதுரா.
தேன் இல்லை.
ஏய் தேன் தானே சிந்துதுரா அவரா. ஆடா போடா. ஐயோ பாத்திரம் கூட எடுத்துட்டு வர்றடா. கவர் எடுத்துட்டு வந்தியாண்ணா?
ம்
ஓகே நல்லதா போச்சு. பார்த்து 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 அந்த ஏடு கூட விட்டுரு.
இந்தா அப்படி இப்படி இப்படி.
ஐயோ அம்மா ஃபோன் பண்ணுறாங்களே.
காய்ஸ், இதுதான் தேனுக்கு அடியில் இருக்கும்ல அந்த ஏடு பாருங்க. இதுதான் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு தேன் கிடைச்சாச்சு.
ஐடு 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 கரெக்டாக தேன் கீழே ட்ராப் ஆகிட்டு இருக்கு.
பாருங்க, ஃப்ரெஷ்ஷான தேன்.
பயங்கரமாக பயங்கரமாக இருக்குல்ல, நல்லா கலர்ஃபுல்லாக.
இங்கே பாருங்க, இதுதான் ஃப்ரெஷ்ஷான தேன் பாருங்க.
தேனி பக்கத்தில் இருக்குது,
சொன்ன மாதிரி ஆமாம், சொன்னா மாட்டீங்க.
தேனியும் பக்கத்தில் இருக்குது.
தேனியும் நல்லா பாருங்க, பக்கத்துலேயே இருக்குது.
சே, லைட்டாக கொஞ்சம் ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக விழுந்துச்சு.
நாங்கள் திருடிட்டோம். தேன் வேறு கீழே வேறு கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு, உடஞ்சிடுச்சு.
என்ன வந்து கவர் என் பாக்கெட்டில் இருக்குது, என்னன்னே தரேன்.
தேன் வேறு லீக் ஆகுது. ஐயோ, தேனை ஒண்டியாக சாப்பிட்றான். ஐயோ, சிந்து சிந்து வேஸ்ட்டாக போடு.
நீ எது வச்சு குடி.
ம் ஓகே, வெற்றி.
ம்
வெற்றிகரமாக ஒரு தேனை அழிச்சிட்டோம். நடுவில் வேறு எங்கள் அம்மா வேறு சும்மா சும்மா ஃபோன் பண்ணுங்கிறாங்க.
நீ செல்லு எடுத்துன்னு வரலையா?
நான் எடுத்துகிட்டு வந்தேன், நான் தான் பாப்பாட்ட எடுத்துகிட்டு வந்தேனே.
ஓ, தேன் ஆயிடுச்சு, அப்புறம் எதுக்கு இவங்க வந்துடுறாங்க? நம்ம தேன் ஆயிடுச்சதுக்கப்புறம் தேனுக்கு வந்து கண்ணு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து தேன் டக்குன்னு நம்மளை கொட்டாது. அதெல்லாம் வந்து பழைய காலத்தில் சொன்னது, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறோம்.
ஓ, வெற்றி வெற்றி.
தேனி வந்து ரொம்ப
இதையும் அதுலேயே வச்சிடலாம்ல. இதை பாருங்க, இவர் ஒரு வீடை தேடிங்கிறாரு.
இல்லை இல்லை அது வேணாம்.
அங்கே பாருங்க, தேனிலாம் பறந்துட்டுருக்கு.
முள்ளு செடின்றனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல.
ஏய், இதுவே இது இந்த முள்ளாக இருந்தா ஈஸியாக உடச்சிட்டு இருக்கலாம்டா.
ஆ, கொடி முள்ளாக இருக்குது, மேலே ஃபுல்லாக முள்ளாக இருக்குது.
இது கொடி முள்ளாக இருக்கு. நீ நீ அழுத்துறதுலேயே பாதி எல்லாம் லீக் ஆகிடுதுடா. நீ அழுத்தாதடா அதை.
வயிற்றுல வயிற்றுல உடச்சி எடுக்கிறேன் கரெக்டாக.
அப்புறம் எது வரைக்கும் வந்துருச்சு பாரு. நெய் நெய் எடுத்துட்டு வா. நெய் நெய்.
ஆக்சுவலாக இதுதான் நெய். நெய் அழுத்தும் போதே பாருங்கள் எவ்வளோ வந்துச்சுன்ட்டு. நல்லாயிருக்கும், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நீ சாப்பிட்டு பாரு.
ஓகே, தம்பி சாப்பிட்டாப்புல. நம்ம அப்புறமா சாப்பிடுவோம் போயிட்டு. அங்கே ஒரு மேடம் ஒருத்தவங்க வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க.
நெக்ஸ்ட் இதை பேக் பண்ணிட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு தேனை தேட போயிட்டுருக்கோம். தொடர்ந்து இணைந்திடுங்கள். ம் உண்டு. வா வா, அந்த பக்கம் வா. ஏதோ முடியல மறையுது. ஹாய் காய்ஸ், வெற்றிகரமாக நாங்கள் தேன் அழிச்சிட்டு வந்துட்டோம்.
எஸ்,
இதான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த தேன். இங்கே போய் சாப்பிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம். உங்களுக்கு தேன் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தேன் அவங்க.
மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you, bye bye.
ம்
Hi guys, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்க அப்படின்னா, அடர்ந்த காடு, காட்டுக்குள்ளே தேனை தேடு, இதான் இன்றைக்கான டாபிக். ஸோ இன்றைக்கி நாங்கள் தேனை தேடி வந்திருக்கோம். நம்ம நிறைய தேனை ஹண்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறான், அந்த அளவுலாம் தேனெல்லாம் இருக்காது.
தெரிஞ்சது நம்ம மூஞ்சி எது தரனால ஒர்க் அவுட் ஆகாதுன்னு.
இப்போலாம் யாருமே வரதில்லை பொழுது உள்ள. தேனா
ஆ
அது பாரு, கரெக்டாக அந்த பாயிண்டில்.
மேலையா?
ஆமாம், மேலே தான். சின்ன தேன் தான். இதுக்குள்ளே போகிறது தான் கொஞ்சம் ரிஸ்க்கு போல். வா, கையாலே உடச்சிடலாம். இதோ இருக்கு பாரு, இதோ இருக்கு பாரு, வா.
ஈஸியாக இருக்கா?
ஈஸியாக இருக்கான்லாம் சொல்ல மாட்டேன், பட் இதோ இருக்கு பாரு தேன். ம்,
இது சின்னதாக இருக்குல்லையா இது?
சின்ன தேனாக இருந்தால் பெரிய தேனாக இருந்தா கொம்பு வேணாம்னு நினைக்கிறேன். சும்மா கொம்பு வச்சுட்டு போயிடலாம்.
ஆ சரி. ஏ அது மேலே பார்த்து காலை பார்த்து ஐடியா.
ம், என்ன முள்ளுன்னு தெரியலையே.
கொம்பு வேணுமாண்ணா?
கொம்பு கூட முன்னாடி முள் தடுக்குது.
அதுதான் நான் பேச சொன்னேன். நல்லா கிளியர்.
காட்டு வீடியோ பக்கத்தில் வச்சு எடுத்துறேன் அப்படியே. கையிலலாம் முள் தெரிதா?
இதெல்லாம் சொல்கிறது நாளைக்கு
எல்லாம் தடுக்குதா? இந்த ஆங்கிளில் போனால் மட்டும் தான் கரெக்டாக தெரியுதுன்னா எல்லாம் தடுக்குது. ம்,
இன்னொன்று வேறு எங்கேயும்.
ஓகே டன். இந்தா.
முள்ளைய கட்டியிருக்கு,
ம், சுத்தம் இல்லை.
சுருட்ட முடியலையா?
ம்,
ஐயோ உடச்சா கூட வராதாடா அவ்வளோ சீக்கிரத்தில்.
ஓகே ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஐயோ கொட்டை போதாடி, கடிச்சிரு கிடிச்சிட போதுமா. ஐயோ ஐயோ உளி கொட்டா.
இரு இரு
ஏய் எடுத்துடுறா.
எடுத்துடலாம்.
சட்டையை வேணா கட்டி தரேன், மூஞ்சில போட்டுக்கிறியா? ஏய் உள்ள வந்துடுடா. ஏய் தின்னுருடா தின்னுருடா, செம்ம தின்னுருடா.
இல்லை இல்லை
உடச்சிட்டியா?
உடச்சிட்டேன் உடச்சிட்டேன்.
நான் வேணா எடுக்குவா போயிட்டே.
எடுக்கிறாரு.
பார்த்து பார்த்து. காய்ஸ், இவன் தான் என் தம்பி.
ஜெயிலர் படத்துலேருந்து வந்து தேனை அழிச்சிட்டு இருக்கேன். அப்பா
ஏய் என்ன முடியலையா? வரவா?
இல்லை இல்லை எடுக்கிறேன். கையெல்லாம்
ஓ இங்கே பாருங்க பாருங்க, உங்களெல்லாம் குத்திச்சு. பொறுமையா பொறுமையாடு.
டேமேஜ் ஆகுது.
டேமேஜ் ஆகுதா? Damage no damage. ஏய் கீழே ஊற்றிக்கு போறா, வேஸ்ட்டாக பண்ணா.
வேற எங்கேயோ பிடிச்சிட்டு இருக்கு இது.
அது கொடி போகுது இல்லை. ஏய் கீழே ஊத்துறா, சிந்துதுரா, போச்சுடா. ஓ ஏய் தேனை கீழே சிந்துதுரா.
தேன் இல்லை.
ஏய் தேன் தானே சிந்துதுரா, அவரா. ஆடா போடா. ஐயோ பாத்திரம் கூட எடுத்துட்டு வர்றடா. கவர் எடுத்துட்டு வந்தியாண்ணா?
ம்
ஓகே நல்லதா போச்சு. பார்த்து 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 அந்த ஏடு கூட விட்டுரு.
இந்தா அப்படி பிடி பிடி.
ஐயோ அம்மா ஃபோன் பண்ணுறாங்களே. காய்ஸ் இதுதான் தேனுக்கு அடியில் இருக்கும்ல அந்த ஏடு, பாருங்க. இதுதான் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு தேன் கிடச்சாச்சு.
ஐடு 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 கிட்ட போயிடு. தேன் கீழே ட்ராப் ஆகிட்டு இருக்கு.
பாருங்க ஃப்ரெஷ்ஷான தேன்.
பயங்கரமாக பயங்கரமாக இருக்குல்ல, நல்லா கலர்ஃபுல்லாக.
இங்கே பாருங்க, இதுதான் ஃப்ரெஷ்ஷான தேன்.
தேனி பக்கத்துல இருக்கு.
பாருங்க. சொன்ன மாதிரி ஆமாம் சொன்னா மாட்டீங்க.
தேனியும் பக்கத்துல இருக்கு.
தேனியும் நல்லா பாருங்க, பக்கத்துலேயே இருக்குது.
சே லைட்டாக கொஞ்சம் ட்ராப்.